Welcome to Velcheck channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா திண்டுக்கல்ல இருக்க MSA வேல்செக்ல தான் இருக்கோம். உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்மளோட MSA வேல்செக்ல வந்திருக்கு. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு, என்னென்ன ப்ரைஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத ஒரு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த ஒரு வீடியோ ஒரு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான டிவி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஆஃபர்ஸ்லாம் என்னென்ன ஒவ்வொரு மாடல் கொடுத்துருக்கோம், அந்த ஒவ்வொரு மாடல்லையும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக சொல்ல போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சரி, ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 இன்ச்சஸ். 24 இன்ச்சஸில் நார்மல் நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இன்னும் வந்து அந்த கலைஞர் டிவி, பழைய டிவிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி சிஆர்டியை மாற்றிட்டு ஒரு டிஜிட்டலாக நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபுல் ஹெச்டி டிவி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு 24 இன்ச்சஸ் சூஸ் பண்ணலாம். இந்த ஒரு 24 இன்ச்சஸை பொறுத்தவரை HDMI, நீங்கள் நார்மலாக ஒரு ஹெச்டி இப்போ சன் டைரக்ட், டாடா ஸ்கை, ஏர்டெல் இந்த மாதிரி ஹெச்டி சேனல்ஸும் இதில் பார்க்க முடியும். கூடவே பென்ட்ரைவ், இப்போ நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிடி டெக்னாலஜிலாம் மாறிடுச்சு, எல்லாமே பென்ட்ரைவ் தான் வீட்டில் யூஸ் பண்ணுறோம். அந்த ஒரு பென்ட்ரைவ் போட்டு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான 4K video அளவு கூட பார்க்குற அளவுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆடியோவை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவல் ஸ்பீக்கர்ஸ், ஒரு 10+10 20 வாட்ஸில் நல்ல ஒரு சவுண்ட் குவாலிட்டியோட கூடவே ஆடியோ அவுட்புட். சப்போஸ் இதில் சவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீ எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர்ஸ்லாம் போடுற மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஆடியோ வீடியோ போட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆடியோ வீடியோ இன்புட் இருக்குது. ஒரு சின்ன சின்ன கேம்ஸ், குழந்தைங்க வந்து கேம்ஸ் விளாட்ற மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதையும் ஒரு லைவ் டெமோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம திண்டுக்கல்ல இருக்க MSA வேல்சியில் தாராளமாக வாங்க, உங்களுக்கு டெமோஸ்லாம் போட்டு காமிப்பாங்க. ஒரு பேசிக்கான மாடல், ஒரு பட்ஜெட் ப்ரைஸாக நார்மலாக ஒரு 6000 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு பொங்கலுக்காக வந்து எடுத்துக்கினா மட்டும் ஒரு 5500 ரூபாய். இந்த 24 இன்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வரைக்கும் இதோட ப்ரைஸ் ஒன்லி ஃபார் 5500 ரூபா. வேணுன்றவங்க ஒரு மாடல் வாங்கிக்கலாம். இதுக்கு அடுத்த மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் ஒரு ஸ்மார்ட் டிவி. இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ஸ்மார்ட் டிவி அப்படின்றது எந்த கடைக்கு போனீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு மினிமம் ஒரு 32 இன்ச்சஸ் மேலே தான் யார்ட்டையுமே இருக்கும். 24 இன்ச்சஸில் நீங்கள் திண்டுக்கல்ல எடுத்துட்டாலும் சரி, மதுரையில் எடுத்துட்டாலும் சரி, எங்கேயும் வந்து ஒரு 24ல் ஸ்மார்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஒரு 24ல் ஸ்மார்ட்டில் ஒரு ஃபுல் ஹெச்டி உங்களுக்கு ஒரு பெட்ரூமாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஹாலாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பஸ்ஸு, வேனு, இது மாதிரி சின்ன சைஸில் ஒரு ட்ராவல்ஸ் யூனிட்டாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இந்த ஒரு டிவி. ப்ளஸ் இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு HDMI. இப்போ நார்மலாக 24ல் நம்ம சொன்னது ஒரு HDMI தான் இருக்கும். இந்த ஒரு மாடலில் ரெண்டு HDMI, கூடவே ஆண்ட்ராய்டு 12, கிட்டத்தட்ட 2 GB RAM, 16 GB ஸ்டோரேஜோடு இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியர் லுக்கோட, நல்ல ஒரு ஹை குவாலிட்டி சவுண்டோட இந்த ஒரு மாடல் இருக்குது. 24ல் இந்த ஒரு மாடல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்மலாக வந்து ஒரு 7000 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு பொங்கலுக்காக மட்டும் ஒரு 6500, வெறும் 6500 ரூபாய்க்கு நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க MSA வேல்சியில் இருக்குது. தாராளமாக நேரில் வந்து இதையும் ஜஸ்ட் ஒரு டெமோ பார்க்கணும், பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 32, 32ல் நிறைய மாடல்ஸ் இருக்குது. நம்மளோட இப்போ பேசிக் மாடல் ஸ்டாக் முடிஞ்சுச்சு. பேசிக் மாடல் இன்னும் ஒரு 1 ஆர் 2 டேஸில் ஸ்டாக்ஸ் வந்துடும்.
இங்கே இருக்குல்லப்பா, கொஞ்சம் அப்படியே இருக்கு. இதை ப்ரெஸ் பண்ணுறேன், இங்கே மட்டும் பிடிச்சி. 32வை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட்டில் ஒரு பேசிக் மாடல். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கில் ஒரு ஃப்ரேம்லெஸ் டிசைன், ஃப்ரேம்லெஸ் டிசைனில் ஒரு ரெண்டு HDMI, ரெண்டு USB, AV போட்டு, இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண்ட்ராய்டு 12ல ஒரு 512 MB 4 GB ரேமோட கொடுத்துருக்கோம். ஒரு பிஓஇயில் ஐபிஎஸ் பேனல். நீங்கள் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ரேஷியோவாக இருக்கட்டும், ஆடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த ஒரு மாடல் ரெகுலராக கிட்டத்தட்ட வந்து 9000 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு பொங்கல் ஆஃபரில் மட்டும் உங்களுக்காக ஒன்லி ஃபார் 8500க்கு, ஒரு 8500 ரூபாய்க்கு ஒரு 32 இன்ச்சஸில் நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் மாடல், ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட இந்த ஒரு மாடல் உங்களுக்காக பொங்கல் ஆஃபரில் வருது. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32ல ஒரு ப்ரீமியம் மாடல்னு கூட சொல்லலாம். 32லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத்தோட, நார்மலாக வந்து நீங்கள் திண்டுக்கல் மார்க்கெட்லையும் சரி, மதுரையிலையும் சரி, ஒரு 32ல ப்ளூடூத்து யார்ட்டையுமே கிடையாது. சரி, நம்ம தான் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக வந்து இந்த ஒரு மாடல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸில் வித் ப்ளூடூத் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா OnePlus 8, ஆக்சுவலாக 1 GB RAM, 8 GB ROM, ப்ளூடூத்தோட உள்ள இந்த மாடல் ஆண்ட்ராய்டு 12 ப்ளஸ் இதில் வந்து ஆப்ஷன்ஸோட இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக ஒரு லைவ் டெமோ நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க MSA VELS டிவிக்கு வாங்க. இந்த மாடல்ஸோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 10,000 கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பொங்கல் ஆஃபராக ஒன்லி ஃபார் 9500. இதுக்கடுத்து இன்னும் நிறைய மாடல்ஸ் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். கண்டிப்பாக நிறைய ஒரு வாரண்டியோட ஒரு குவாலிட்டியான டிவி வேணும்னா நம்மளோட வேல்ஸ் டிவிக்கு வாங்க. Bye bye.